வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக படிப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நீங்கள் மிகவும் நெருக்கமாக ஆய்வு செய்யப்படும் அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Alcon INC, ticker ALC. இந்த மதிப்பாய்வு ஜூலை 2, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Alcon INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா ஐஸ் 22 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் மொத்த மதிப்பெண் 10 புள்ளிகளில் மே 6. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.6 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 8 வரை இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு 6.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Alcon INC. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Alcon INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Alcon INC -0.8% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை மாற்றங்களுக்கு எதிராக 0.3%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Alcon INC 44.03 billion டாலர்கள். $66 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $21.96 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $31 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Alcon INC பங்கு சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 66.838%. புத்தக மதிப்பு 70.824%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் $5.272 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 24% ஆகும்.
நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 39.30 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,120 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $1,796 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 4.4 ஆகும். துணைப்பிரிவு 4க்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு பரிமாற்ற விலையை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $9,930 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $13,660 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 11.3%, துணைப்பிரிவுக்கான சராசரி -6.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு 60.523% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 10% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $1,720,000 மற்றும் துணைப்பிரிவுக்கு $1,557,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் $43.8 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியுடன் கழித்தல் $23.6 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் 38,8000 ஆகும். துணைப்பிரிவு $385 ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 1% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 3.8%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 56% அளவை காட்டுகிறது. Alcon INC. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 57%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $89.01. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $106 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக ALCON INC. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $89.02 என்ற விலையில் வளர்ச்சியை திறக்க வேண்டும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 102.09 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 75.95 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 01, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே முடிவடையும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் HROW விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக மாறும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.